பேர்ந்து உண்டு நாங்கள் பெரிதும் நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் தமிழர் நிலம் எத்தனையோ தேர்தலை கண்டிருக்கிறது ஆனால் எந்த மாறுதலையும் கண்டதில்லை இந்த தேர்தலை உங்கள் பிள்ளைகள் மாறுதலுக்கான ஒரு தேர்தலாக மாற்றத்திற்கான ஒரு தேர்தலாக பார்க்கிறோம் எனவேதான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்ற முழக்கத்தை முன்வைத்து இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்று என் மக்களை சந்தித்து வருகிறோம் எந்தெந்த நிலைகளில் எல்லாம் எந்தெந்த இடத்தில் எல்லாம் மாற்றம் அடிப்படை அமைப்பு மாற்றம் என்றால் ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருப்பார் அவரே பாராளுமன்றத்திற்கும் போட்டியிடுவார் பாராளுமன்றத்தில் போட்டியிட்டு வென்றுவிட்ட பிறகு சட்டமன்ற தேர்தலில் வென்ற சட்டமன்ற உறுப்பினர் பதவியை பதவி விலகுவார் பதவி ஆசைக்கு அங்கே ஒரு இடைத்தேர்தல் வரும் இப்போது நாங்குநேரியில் போல ஐயா வசந்தகுமார் அவர்கள் நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் கன்னியாகுமரியில் பாராளுமன்ற உறுப்பினர் வென்று இந்த பதவியை வெளியிட்டார் ஒருவர் ஒரு பதவியில் இருக்கும்போது இன்னொரு பதவிக்கு போட்டியிடுக்கும் போது ஜனநாயகத்தில் சம வாய்ப்பு என்கிறோம் அது இன்னொருத்தருக்கான வாய்ப்பை பறிக்குது இரண்டாவது அவர் தன்னுடைய பதவி ஆசைக்காக இப்ப அம்மா விஜயராணி அவர்கள் வேற ஒரு இடத்திற்கு பதவி மாறி போய்விட்டார்கள் அங்கு விலகம் கொடு இடைத்தேர்தல் அந்த இடைத்தேர்தல் யாரு காசில் நடத்தப்படும் அதான் இப்ப கேள்வி ஒருத்தருடைய பதவி ஆசைக்கு அவர் மாறி போகும்போது அங்க தேவையற்ற ஒரு தேர்தல் திணிக்கப்படுகிறது அந்த தேர்தலுக்கான செலவு மக்களின் மீது சுமத்தப்படுகிறது அப்ப அங்க என்ன மாறுதல் செய்யலாம் சுமார் இப்ப விஜயகாரணி அவர்கள் எவ்வளவு வாக்கு பெற்றார்கள் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் இரண்டாவது இடத்தில் வந்தது யாரு அவர் ஒரு லட்சத்தி முப்பது நேரம் வாங்கினார் இடையில் இருக்கிற இந்த மீதி இருக்கிற இரண்டு ஆண்டுகளுக்கு இரண்டாவதாக வந்த அவரே சட்டமன்ற உறுப்பினர் என்ற பொறுப்பை ஏற்பார் அப்போ இது அடிப்படை அமைப்பு மாற்றமாக இருக்கு இப்போ இப்போ அது போலதான் நம்ம என்ன கேட்கிறோம் அப்படி இல்ல கஷ்டம் தேர்தல் வச்சோதான் நாங்க தீர்வோம்னா யார் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு ஆசைப்பட்டு போனாரோ இந்த இடைத்தேர்தல் இப்ப நேரில் நடக்குது விளவங்குள்ள நடக்குது இன்னொரு இடத்துல நடக்குது அப்படின்னா அந்த இடைத்தேர்தலில் எவ்வளவு செலவாகுது இருபத்தஞ்சு கோடியா அந்த ஆக இருக்கிற தேர்தல் செலவை நீங்க கட்டிட்டு பாராளுமன்ற உறுப்பினருக்கான பதவியை பிரமாணம் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னோம் மக்களுக்கு அந்த சுமையை தரக்கூடாது எவனுக்கு பதவி ஆசை இருக்கோ அவன் இந்த பணத்தை கட்டிக்கிட்டு பதவி எடுத்துட்டு போ என்று சட்ட திருத்தம் என்று வரைவு அமைப்பை மாற்றினாலே ஒளிய இங்க சரி வராது இப்ப ஓட்டுக்கு ஒருத்தன் காசு கொடுத்துட்டான் இப்ப நீங்களே அறிவீர்கள் சென்னையில் ஆர்கே நகர்ல இடைத்தேர்தல் நடந்தது அந்த இடைத்தேர்தலும் இடைநிறுத்தம் நடந்தது நல்லா உங்களுக்கு தெரியும் அந்த ஏன் அப்படி நடந்ததுன்னா ஐயா டி டிவி தினகரன் அதிகமா காசு கொடுத்துட்டார் எண்பது கோடிக்கு மேல அதுல கொடுத்துட்டார் அப்படிங்கறத குற்றச்சாட்டு அதிகமா காசு கொடுத்துட்டாருன்னு தேர்தலை இடைநிறுத்த நீ சொன்ன வார்த்தை அதிகமா காசு கொடுத்துட்டாரு அப்ப குறைவா காசு கொடுத்தால் பரவாயில்லையா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது அரவே காசு கொடுக்க கூடாது வாக்குக்கின்ற கடுமை இல்லாது அதிகமாக காசு கொடுத்துட்டார் அதனால தேர்தலை நிறுத்தணும் நிறுத்திட்டார் மறுபடியும் அவரே தான் நிற்கிறார் எப்படி மறுபடியும் அவரை நின்று வென்று சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடுறாரு இதுல என்ன இது நடவடிக்கை இடையில இடைநிறுத்தம் பண்ணி என்ன நடந்துருச்சு இப்ப நாங்க அமைப்பை எப்படி மாத்த சொல்றோம்னா காசு கொடுத்து விட்டார் வாக்குக்கு காசை கொடுத்து வாங்குகிறார் ஒரு வேட்பாளர் என்று தெரிந்துவிட்டால் பத்து ஆண்டுகளுக்கு தேர்தல் நிக்க தடை என்று வந்துருச்சுன்னா ரெண்டு தேர்தல் நிக்க முடியாதுன்னா இந்தியாவில் இவனும் ஓட்டு காசு கொடுக்க மாட்டான் கடுமையான நெருக்கடி ஒன்றுதான் நேர்மையை பிரசவிக்கும் இல்லேன்னா கஷ்டம் நீங்களே பார்க்கறீங்க தேர்தல் ஆணையம் ஓட்டுக்கு காசு கொடுப்பது வாங்குவது குற்றம் உங்கள் ஓட்டு விற்பனைக்கு அல்ல இதெல்லாம் தெண்ட செலவு இந்த ரோடு கூட வச்சிருப்பான் தெண்ட செலவு நீ வந்து இப்போ காசு கொடுத்தாலும் வாங்கினாலும் ஓராண்டு சிறைன்னு யாராவது உங்கள் மனச்சா சொல்லிட்டு சொல்ல சொல்லுங்க யாராவது ஓராண்டு சிறைப்படுத்திருக்காங்க நான் காசு கொடுக்கப்படுது வாங்குகிறேன் வாங்கப்படுது யார் யார் ஒருத்தர் கைது பண்ணி உள்ளே போட்டிருக்க தேர்தல் ஆணையம் அப்புறம் தெண்டம் அந்த பதாக வச்சு ஏமாத்திட்டு இருக்க அப்போ இது ஏன் மாற்று எல்லாத்தையும் மாற்றணும்னு நினைக்கிறோம் இப்போ நான் உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன் நம்ம முப்பது கோடி மக்கள் தொகையாக இருக்கும் போது ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்றம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்றம் இது எப்படி வரையறதுன்னா ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்றம் முப்பது கோடிக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணு இருந்த இப்ப நூத்தி முப்பது கோடிக்கு நாங்க என்ன சொல்றோம் இந்த பிரதிநிதித்துவம் பத்தல அப்போ ஆறு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம் என்பதை மாற்றி மூன்று சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம் என்று கொண்டு வா அந்த அமைப்பை மாத்து என்று நாங்கள் சொல்றோம் பெக்கான உரிமை வாய்த்த பேசி பாரத மாதா கிச்சே என்று வெற்றி கூச்சல் போட்டு பயனில்லை இப்ப நாங்க பாரத மாதா கிச்சேல தமிழ் தாய் வாழ்கிறதா பாரத மாதாவே பைந்தமிழர் மாதா தான் அது ஆனாலும் பெண்ணுக்கு சரிவந்து கொடுக்குறோம் சட்டசபையில பாராளுமன்றத்துல ஆட்சி அதிகாரத்துல எல்லாத்திலையும் கொடுக்குறோம் அப்படிங்கும் போது நான் என்ன கேட்கிறேன் தாழ்த்தப்பட்ட மக்கள் பழங்குடி மக்களுக்கு நீ தனி தொகுதி வச்சிருப்பது போல பெண்களுக்கு தனி தொகுதி வச்சிரு பெண்களுக்கு மட்டும்தான் போட்டியிட முடியும் என்ற நிலையை உருவாக்கு இப்ப நான் நிறுத்திருக்க இருபது தொகுதியில் பெரும்பாலான தொகுதியில் மூணு ஆண்கள் ஒரே ஒரு பெண் என் தங்கச்சி அப்ப மூணு ஆண் மக்களை எதிர்த்து ஒரு பெண் மகள் அங்க சண்டை செய்வது அரசியல கஷ்டம் பெண்களுக்கான தொகுதி நாலுமே பெண்கள் ஆயிருந்தா அதுல யார் தகுதியானவர்களோ தேர்வு செய்யப்படட்டும் இதுதான் எங்க அமைப்பு மாற்றம் சொல்றது ரெண்டாவது இப்ப மாநிலங்களவை உறுப்பினர் இருக்கு மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்களால் தேர்வு செய்யப்படுகிற ஒரு விதி இருக்கு இப்ப அப்படித்தான் நம்ம உங்களுக்கு தெரிய ஐயா ஜி கே வாசன் ஐயா அன்புமணி போன்றவர்கள் அண்ணன் திருச்சி சிவா போன்றவர்கள் மாநிலங்களவை உறுப்பினர்கள் இப்ப ஐயா நம்முடைய அப்பா இளையராஜா அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினர் ஒரு மாநிலத்திலிருந்து மதிப்பிற்காக அந்த மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்கு செலுத்தி தேர்வு செஞ்சு அனுப்பிடுவாங்க இப்போ அருண்ஜேட்லின்னு ஒருத்தர் வந்து ஒன்றரை லட்சம் தோத்துறார் மக்கள் அவர்கிட்ட அதிகாரத்தை கொடுக்க விரும்பல நீங்க எங்களை என்ன புரிஞ்சுக்கணும் இந்த கட்டடத்துக்கு வெள்ளை அடிக்க வரல நாங்க கட்டிய கட்டடத்துக்கு கட்டடத்தை இடிச்சு தள்ளிட்டு புதிதாக ஒரு கட்டடம் கட்ட வரோம் இதைத்தான் புரட்சியாளர் பகத்சிங் வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து புத்தம் புதிதாக புதிய ஒரு சமூகம் படைப்பதற்கு அப்படி ஒரு புரட்சிகர அரசியலை முன்னெடுப்பதால் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை நாங்க முன் வச்சோம் இப்போ நம் இருக்கிற ஆட்சியாளர் பாருங்க நீங்க நல்லா கவனிச்சு நமக்கு